வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டிவிஎஸ் ஸ்கூட்டி ரக மோட்டார் சைக்கிள்கள், பெகோ மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் புதிதாக திறக்கப்பட்ட கடையில் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து விற்பனைக்கு அணிக்கு. இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் வெளி மாவட்டங்களில் இருந்தும் கொழும்பு பகுதிகளில் இருந்தும் விற்பனைக்காக வந்த சைக்கிள்கள் தான். இந்த சைக்கிள்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக நிற்கு, என்ன விலைன்றதை முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கூடுதலாக டிவிஎஸ் இந்த ஸ்கூட்டிகள் பெகோக்கள் நிற்கு. கூடுதலாக எல்லாராலையும் விரும்பப்படுற சைக்கிள்கள் நிற்கு. என்ன மாதிரி என்ன என்ன விலைகளில் இருந்திருக்கு?
எயிட் நம்பர் ஒன்று ஐம்பது, பி நம்பர் ரெண்டு ரூபா, மற்றது டி நம்பர் ஒரு ஒன்று எழுபது.
ஒன்று ஐம்பதுல இருந்து இருக்கு உங்களை பெகோக்கள் ஸ்கூட்டிகள்.
ஓ, ஒன்று ஐம்பதுலேருந்து இருக்கு. ஓ ஓ
மற்ற இப்போ டிகே ஒன்று நிற்கு ஸ்கூட்டி பப் ப்ளஸ்.
ஓ ஓ ஒன்று எழுபத்தஞ்சு தருவோம்.
இது ஒன்று எழுபத்தஞ்சு தானே? குறைஞ்ச விலையில நிற்க. டயர்கள் எல்லாம் ஒரு அரை கண்டிஷன் டயர்களில் இருக்குது. பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்டுகளோட தான் இருக்கு.
ஓ, பெயிண்ட் பெயிண்ட் இருக்குது எல்லாமே.
கூடுதலாக டிவிஎஸ் இந்த ஸ்கூட்டி சைக்கிள்கள் கூட கிண பேர் தேடி கொண்டிருப்பீங்க. அவைகளுக்காக தான் இந்த வீடியோ. அதை விட பெகோக்களும் கூட நிற்க. எல்லாத்தின் விலையிலையும் பார்ப்போம். அதை விட பல்சர்களும் கூட நிற்கிது. அந்த விலையிலையும் பார்ப்போம். இந்த டிகே எழுபத்தி ரெண்டு சைபர் சைபர் ஒன்று எழுபதுன்னா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தானே.
ஓ ஓ பேசி
அடுத்தது பிஜி எண்பத்தி நாலு ஐம்பத்தொம்பது, இதுவும் ப்ளஸ் தான். எல்லாம் சிவப்பு கலர் தான் இருக்கு. இது என்ன மாதிரி என்ன என்ன விலையில நிற்கு?
ரெண்டு ரூபாண்டா கொடுப்போம்.
இது வந்து ரெண்டு லட்சம் ரூபா. கூடுதலாக சைக்கிள் எல்லாம் நீட்டான க்ளீனான முறையில் தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும் ஸ்கூட்டி இந்த பப்ளஸ்கள் ஸ்கூட்டிகள் கூட லாங் ட்ரிப்புகள் ஓடாது, கூட உள்ளூர் ஓட்டங்களில் ஓடின சைக்கிள்களாக தான் இருக்குது. இது ரெண்டு லட்சம் என்னென்ன. மற்றது இந்த விகே ஒன்று இருக்குது.
அதுவும் ரெண்டு ரூபா.
எல்லாம் ரெண்டு ரூபா, ஒன்று ஐம்பது ரெண்டு ரூபாய்க்குள்ளே தான் நிற்கி சைக்கிள்கள்.
ஓ, உண்டா
அந்த ஹெச்என் நம்பர் ஒன்று இருக்குது. இது நம் ஒன்று அறுபது தான்.
அது ஒன் ஒன்று அறுபது.
எல்லாம் குறைஞ்ச விலையெல்லாம் இருக்குது. மற்றொரு இந்த இந்த டூ ஸ்ட்ரோக்கில் இருக்கு ஒன்று டிவிஎஸ் ஹெவி டியூட்டி ரெண்டு லட்சம் தான்.
ரெண்டு ரூபா.
இதுக்கு வந்து ஃபோர் ஸ்ட்ரோக்கும் இருக்குது. இது வந்து டூ ஸ்ட்ரோக்கு.
ஓ, இது ஜூஸ் தான்.
கூடுதலாக டூ ஸ்ட்ரோக் கனவை தேடி கொண்டிருப்பீங்க. இது வந்து இந்த ஃபோர் ஸ்ட்ரோக்கை விட கொஞ்சம் நல்ல பாவிக்கக்கூடிய சைக்கிள் தான் இந்த சைக்கிள். இது வந்து ரெண்டு லட்சம் தானே.
ஓ, ரெண்டு லட்சம்.
டயர் வளங்கள் எல்லாம் கொஞ்சம் நல்லா தான் நிற்க நிற்கிற சைக்கிள் பார்க்க தெரியும் உங்களுக்கு. அரை கண்டிஷன் அல்லது
இதுல என்ன பண்றீங்க? ஃபர்ஸ்ட் ஓனர் அந்த சிவப்பு அங்க நிற்கிறது.
ஆ இதே மாடல் டூ ஸ்ட்ரோக் தானே.
இதே சைக்கிள். ஓ, டூ ஸ்ட்ரோக் தான் அது.
அது என்ன விலை என்ன?
ஃபர்ஸ்ட் ஓனர் சைக்கிள் அந்த மும்மரி டயரோட இருக்குது.
அதே மாதிரி இருக்கா பார்ப்போமா.
கடை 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 பில்லுகள் எல்லாம் கிடக்கு. உங்களுக்கு ஒன்று எண்பது தருவோம்.
ஆ இது வந்து கடை பில்லுகளோடையே இருக்காம். ஒரு சிவப்பு கலர் டூ ஸ்ட்ரோக் we.
ஒரிஜினல் பெயிண்ட், அது பெயிண்ட் அடிக்காது.
இது வந்து ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது. ஒன்று எண்பது என்னென்ன ஒன்று எண்பது கூடுதலாக டூ ஸ்ட்ரோக் இன்ஜின் டிவிஎஸ் இந்த கூடுதலாக இந்த சைக்கிள்கள் வந்து கூட பாவிக்கக்கூடிய சைக்கிள்கள்.
ஓ ஓ ஒன்று எண்பது.
அதை விட இந்த சூப்பர் கப் ஒன்று நிற்க என்ன விலை என்ன?
ஒன்று பத்து.
ஒரு லட்சம் ரூபா.
ஓ, ஒன்று பத்து.
ஒன்று பத்து பாருங்க. ஒன்று பத்துக்கு ஒரு ஜப்பான் சூப்பர் கப் இருக்குது. இதெல்லாம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம் இங்கே வந்து எல்லாம் குறைஞ்ச விலையெல்லாம் இந்த சைக்கிள்கள் நிற்கு. அடுத்தது இந்த ஸ்கூட்டி பார்த்துருப்பியார் ப்ளஸ் நிற்கு.
இந்த எக்ஸ்என் நம்பர் புலசர் என்ன விலைன்னா?
அது ரெண்டு முப்பது.
ரெண்டு முப்பது. ரெண்டு முப்பது. இந்த எக்ஸ் டபுள் கலரில் இருக்குது, கருப்பும் சிவப்பும், அதுவும் டபுள் கலர் தான். இந்த பிஏஹெச் நம்பர் இது என்ன விலை?
அது மூன்று இருபது.
இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி இருக்குது. மூன்று மூன்று இருபது.
மூன்று இருபது.
ஆனால் இங்கே நிற்கிற சைக்கிள் எல்லாம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம் இருக்குது. கூடுதலாக ஸ்கூட்டிகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாம் ரெண்டு லட்சத்துக்கு உட்பட்ட விலையெல்லாம் இருக்குது. எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. உங்களை வடிவாக பாருங்க, சைக்கிள்களை எல்லாம் நீட்டான முறையில் நிற்கிற சைக்கிளான ஸ்கூட்டிகள் புலசர்கள். அதை விட பெகோ நிற்கும் கூடுதலாக. பெகோண்டு விலையிலையும் பார்ப்போம். செகண்ட் ஹேண்டாக எடுக்கிறார்கள், குறைஞ்ச விலையில் எடுக்கிறார்களுக்கு இந்த வீடியோ நல்ல பொருத்தமாக இருக்கும். அல்ல இந்த பெகோ B G Q number, B F X number, B G O.
ஓ ஓ ஓ
ஆனால் இந்த பிஜிக்யூ என்ன விலை? ஐம்பத்தெட்டு சைபர் மூன்று,
உடனே அஞ்சு ஐம்பது.
அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா, ஃபர்ஸ்ட் ஓனர். அதை விட பெயிண்டுகள் எல்லாம் ஒரிஜினலாக இருக்குது. எந்த ஒரு அக்சிடென்ட் ஃப்ரீயான ஒரு பெகோ பார்க்கவே உங்களுக்கு தெரியும். எல்லாம் புதுசாக. அஞ்சு எண்பது என்னென்ன?
அஞ்சு ஐம்பது.
அஞ்சு ஐம்பது, அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்த பிஎஃப் எக்ஸ் ஒன்று நிற்க, அதுவும் பெகோ தான். என்ன விலை?
அஞ்சு முப்பது.
அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். சைக்கிள்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு அரை கண்டிஷன் இல்லை முக்கால் கண்டிஷன் டயர்களோடு தான் நிற்கு. அதை விட ஃபர்ஸ்ட் ஓனர் சைக்கிள்கள். அடுத்த இந்த பிஜிஓ ஒன்று நிற்கு, என்ன விலை?
ஆ, அதுவும் அஞ்சு ஐம்பது.
அஞ்சு ஐம்பது. அஞ்சு ஐம்பதுலேயே பெகோக்கள் நிற்கும். உங்களுக்கு தெரியும், இப்போ பெகோக்கள் வரத்தில்லை, கூடுதலாக நல்ல பாவிக்கக்கூடிய சைக்கிள் தான் பெகோ. அதை விட புலாசர் இருக்குது. அதை விட டியோ ஒன்று நிற்கு. இந்த புலசர் என்ன விலை? எக்ஸ் நம்பர் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ஹீரோன்ற புலசர் இருக்குது.
ரெண்டு ரெண்டு தொண்ணூறு.
கூடுதலாக நீங்கள் விலையில பார்த்துருப்பீர்கள். ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து இங்கே சைக்கிள்கள் நிற்கு. அதை விட இந்த டியோ என்ன விலை என்ன? எக்ஸ்கே மூன்று இருபது, மூன்று இருபதுக்கு இருக்குது.
மூன்று இருபது.
அதை விட இந்த ஒரு பெரிய வித்தியாசமான சைக்கிள் ஒன்று இருக்குது. பிஜேசி நம்பர் ரெண்டாயிரத்தி கிட்டடி பதிவு, இருபத்தி ரெண்டு பதிவு.
ஆ, இருபது. ஆ, இருபத்தி ரெண்டு.
இது என்ன விலை என்ன?
உதாரணம் மூன்று ரூபா.
மூன்று லட்சம் ரூபாய்.
ஆ, ஒரு இந்தியனும் மலேசியனும் கூட்டு தயார்.
ஆ இந்தியன் மலேசியன் சைக்கிள் கூட்டு தயாரிப்பு. அசம்பிள் வந்து ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்காண்ட.
சொல்ல
அதை விட ஒரு ஹீரோ உண்டு இன்னைக்கு ஸ்பிளண்டர். அது என்ன விலை?
ஐஸ்மார்ட்.
என்ன விலை?
ஐஸ்மார்ட் மூன்று முப்பது.
மூன்று முப்பது. ஹீரோ ஒன்று பாருங்க, நல்ல க்ளீனான முறையில் இருக்குது. உங்களுக்கு கூரை நிற்கிறபடியாக கூடுதலான சைக்கிள், நூறுக்கும் மேற்பட்ட சைக்கிள் நிற்கிறபடியாக நான் ஒன்றையும் நார்மலாக உங்களுக்கு விலையெல்லாம் சொல்கிறேன். நான் ஓனர்ட்ட நம்பரையும் டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் தெளிவான விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை விட இங்கே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபாயிலிருந்து சைக்கிள் அன்னைக்கு. இந்த கடை வந்து வைரவர் என்டர்பிரைஸ் வந்து இணுவில்லான்னு இருக்குது. நீங்கள் இந்த நம்பருக்கு அடுத்து மேலதிக தகவலை பெற்று உங்கள் இந்த சைக்கிள்களை நீங்கள் என்ன விலைகள் என்ன மாதிரி என்று கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. இதான வேண்ட நம்பர் சைபர் எழுபத்தேழு அறுபத்தி ஒன்று முப்பத்தொன்பது நானூற்றி பன்னெண்டு. இந்த நம்பருக்கு அடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க.
அதை விட இந்த சூப்பர் கப் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு லட்சம் ரூபா தான் இந்த சூப்பர் கப்பின் விலை. அதை விட ஃபர்ஸ்ட் ஓனர் புது புது நம்பர் பதிவில் ஒரு டூ ஸ்ட்ரோக் இருக்குது. Heavy duty super X L hundred. இது வந்து ரெண்டு லட்சம் ரூபா சொன்னவர். புதுசு மாதிரியே நிற்கு. ஒரு கைப்பாவனையில் ஒரு ஆள் நின்ற சைக்கிள். இனி பெரிய சைக்கிள்களை பார்ப்போம். பல்சர்கள் கூட நிற்கு. இந்த பல்சர் வந்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது இந்த பல்சர் வந்து எல்லாம் டயர்கள் எல்லாம் புது டயர்களோட நிற்கு. இங்கே நிற்கிற சைக்கிள் எல்லாம் புது டயர்களோட இருக்குது. பாருங்க டயர்கள் எல்லாம். ஆனால் இது சைக்கிள் ஒன் ஃபிஃப்டிக்கு என்ன மாதிரி ஒன் ஃபிஃப்டி கூடுதலான ஆட்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ புதுசு வரும் புதுசு வருமென்று.
ஆறு எண்பது.
இனி புதுசு வராது. ஒன் ஃபிஃப்டி வந்து இது ஆறு எண்பதா
ஓ ஓ அஞ்சு அஞ்சு ஐம்பது லீஸ் எடுக்கலாம்.
ஆறு லட்சத்து அஞ்சம்பது லீசிங் எடுக்கலாம்.
ஓ
மற்ற என்ன இங்கே நிற்கிற சைக்கிள்களுக்கு லீசிங் நீங்கள் செய்து கொடுப்பீங்களா?
ஓ ஓ அதெல்லாம் சரி.
இங்கே நிற்கிற சைக்கிள்களுக்கு லீசிங் வசதி வந்து வேலையை செய்து தருவீங்கன்னா இது வந்து இணுவில்ல இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே ஃபோன் நம்பர் காட்டியிருப்பேன். அந்த நம்பருக்கு எடுத்து நீங்கள் உங்களுக்கு தேவையான சைக்கிள் அந்த விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து இந்த ஹீரோ கொண்டாண்டு நிற்கன்னா இது என்ன விலையில் நிற்கு?
இது ரெண்டு ரூபா தான்.
ரெண்டு இருபதான் டபிள்யூ என் நம்பர். இது என்ன சைக்கிள்?
இது பெசம்
பெசன் ப்ரோ. கூடுதலான இந்த சைக்கிள்கள் இப்போ வரத்தில்லை. இல்லை நல்ல நிலையில் இருக்கிற சைக்கிள்களை தான் நான் இங்கே இவ வச்சுக்கணும். அது நல்ல நிலையில் உள்ள சைக்கிள்களை தான் நான் எடுத்து போடுறோம். எல்லா சைக்கிளும் போட மாட்டேன். அதை விட இன்னும் கூடுதலான பல்சர்கள் நிற்கும். மற்ற பல்சர்கள் என்ன விலையில் நிற்கிறேன்?
அது பிளைன் ரெண்டு ஐம்பது என்ன?
ரெண்டு ஐம்பது பிவிஎல் நம்பர். மற்ற இது பல்சர் ஒன்றல்ல ஒன் எயிட்டி ஒன் எயிட்டி ஒன்று எழுபதான்.
அது ஒன்று எழுபது. ம் ஒன்
மற்ற இங்கே உள்ள விலைகள் வந்து இவ பேசி தீர்மானிக்கக்கூடிய விலைகள் தான் நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளலாம் விலையில. அடுத்த இது என்ன விலை என்ன?
அதுவும் அப்படிதான் ஒன்று எண்பது.
ஒன்று எண்பது தான். ஜே நம்பர், டி நம்பர், அடுத்த you number ஒன்று இருக்குது. இது பசன் ஒன்று, பசன் ப்ளஸ் என்ன விலையில் இருக்குது?
பெசம் பிளஸ் ஒன்று அறுபது.
ஒன்று அறுபது. அடுத்த இந்த சைக்கிள் பார்த்துருப்பீங்க, சூப்பர் கப் ஒரு லட்சம் ரூபா. எக்ஸல் ஹண்ட்ரட் வந்து ரெண்டு லட்சம் ரூபா. அடுத்த இங்கே உள்ள சைக்கிள்களை பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஓனரோட எடுத்து கதைச்சு கொள்ளலாம். நான் ஏற்கனவே நம்பர் போட்டிருப்பேன். இந்த நம்பர் தான் என்ன நம்பர் சைபர் எழுபத்தேழு அறுபத்தி ஒன்று முப்பத்தொம்பது நானூற்றி பன்னெண்டு. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.